பிரியமானவர்களே, சங்கீதம் எண்பத்தி ஒன்பது இருபதிலே இப்படி வாசிக்கிறோம், என் தாசனாகிய தாவீதை கண்டுபிடித்து என் பரிசுத்த தைலத்தினால் அவனை அபிஷேகம் பண்ணினேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இங்கே தாவீதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. தாவீதை தேவன் தெரிந்து கொண்டார். தாவீதை தேவன் கண்டுபிடிக்கிறார். ஒருவனை தேவன் தெரிந்து கொள்வார் என்றால் அந்த தெரிந்து கொள்ளப்பட்ட அந்த தேவனுடைய மகனை கர்த்தர் அபிஷேகம் பண்ணுகிறார். வேதவசனம் யோவானிலே இப்படி சொல்லுகிறது, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். ஆண்டவர் உங்களையும் என்னையும் தெரிந்து கொண்டபடினாலே தெரிந்து கொள்ளப்பட்டவனை கர்த்தர் தன்னுடைய அபிஷேகத்தினாலே நிரப்புகிறார். ஒருவன் தேவனுடைய அபிஷேகத்தினால் நிரப்பப்படும் பொழுது அவனோடு கூட தேவனுடைய கை உறுதியாக இருக்கும். தேவன் அவனை உறுதியாய் பிடித்திருப்பார், ஒருபோதும் அவனை விட்டு விலகுவதில்லை. அது மாத்திரமல்ல, அங்கே வாசிக்கிறோம், தேவன் அவனுக்கு முன்பாக சத்துருக்களை மடங்கடிப்பார். நியாயக்கேட்டின் மகன் அவனை நெருக்குவதில்லை. இந்த காலை வேளையில இந்த சத்தத்தை கேட்கிற தேவ பிள்ளையே, நீயும் நானும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டபடினாலே உன்னோடு கூட என்னோடு கூட இந்த தேவ கரம் உறுதியாயிருக்கும். ஆழக்கடலிலே பேதுரு அமிழ்ந்து போகிறதை கவனித்து ஆண்டவராகிய இயேசு தன்னுடைய கரத்தை நீட்டி உடனடியாக அவனை தூக்கி எடுத்தார். இந்த காலையில் சத்தத்தை கேட்கிற தேவ பிள்ளையே, எந்த சூழ்நிலை வழியாய் கடந்து போனாலும் நீ தெரிந்து கொள்ளப்பட்டவனாய் இருக்கிறபடினாலே, உன் மீது தேவ அபிஷேகம் இருக்கிறபடினாலே நியாயக்கேட்டின் மகன் உன்னை நெருக்குவதில்லை. சத்துரு உனக்கு முன்பாக மடங்கடிக்கப்படுவான். தேவனுடைய கரம் உன்னோடு கூட உறுதியாயிருக்கும். அவர் உன்னை கைவிடுவதே இல்லை, அவர் உன்னை விட்டு விலகவும் மாட்டார். இந்த காலை வேளையில் இந்த வசனத்தினாலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து முன்னேறி செல்லுங்கள். தேவ கிருபை உங்களோடு கூட இருக்கிறது. God bless you.